வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பாண்டியன் திட்டாரு, நீங்கள் நீங்களா முடிவு எடுக்கிறதுக்கு அந்த வீடு விளங்குமான்னு கேட்குறாரு. அவள் என்னை கேட்டுட்டு தான் என்கிட்ட சொல்லிட்டு தான் டியூஷன் ஆரம்பிச்சாருன்ட்டு கதிர் வந்து சொல்கிறாரு. அப்போ நான் எதுக்காகடா அந்த வீட்டில் இருக்க, இது என்னோட வீடு, என்னோட பேச்சு கேட்டு தான் அங்கே இருக்கிறவங்களாம் இருக்கணும். அப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் மாமா, இதை ஆரம்பிச்சுட்டு அவங்க திடீர்னு வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்ட்டு கோமதி சொல்கிறாங்க. சொல்லணும் சொல்லிகிட்டு இருந்தோம், இப்போ போயிட்டு வந்து சொல்லலான்னு இருந்தோம், சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. அதே நேரத்தில் திடீர்னு பசங்க வந்துட்டு பிறகு கற்றுக் கொடுக்கறதுக்கு அவள் ஆரம்பிச்சிட்டா, உங்கள்கிட்ட சொல்லணும் தான் இருந்தேன்ட்டு. அப்போ நீங்கள் நீங்களாக முடிவு எடுத்துக்குவீங்களா? இந்த வீட்டில் நான் பெரிய ஆளா நீங்கள் பெரிய ஆளா, உனக்கு என்ன வேணும் சொல்லுமா நான் செய்கிறேன். ஆனால் அதுக்காக உன் இஷ்டத்துக்குலாம் நீ டியூஷன் எடுக்கிற, டான்ஸ் எடுக்கிற, அது இதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போவே கோமதியை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது போதில் நீ இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுன்னா அவங்க இன்னும் என்னை பற்றி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கூடாது. இந்த இடத்துல நான் வச்சதான் சட்டம், நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் இருக்கணும்ன்ட்டு. அதுக்கு கதிர் சொல்கிறாரு, டியூஷன் தானே ஆரம்பிச்சான்ட்டு, அதுக்காக நீங்களே உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா இப்போ இவ டியூஷன் எடுப்பா, உங்கள் இஷ்டத்தை நீங்களே பண்ணிக்கிட்டு இருக்குது, நான் எதுக்காக இருக்கும். கடைசியாக பாண்டியன் சொல்கிறாரு, இந்த வீட்டில் அவங்கவுங்களா முடிவெடுக்கிறதுக்கு இருக்கணும்னாக்கா இது என்னோட வீடு, உங்களுக்கு இருக்க பிடிக்கல அந்த வீட்டை விட்டு போயிடுங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு சரவணனை கூட்டிகிட்டு போயிடுறாரு. இதனால் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ராஜி வந்து அழுகுறாங்க, என்னால் த நீங்கள்லாம் திட்டு வாங்கிட்டீங்க மாமா கிட்டே, மாமா அந்த மாதிரி கத்தி நான் பார்த்ததில்ல, அவர் பேசுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, அவர்கிட்ட நம்ம முன்னெல்லாம் சொல்லியிருக்கணும், நம்ம தப்பு தான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நானும் அவருக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன்ட்டு இவங்க வருத்தப்படுறாங்க. அவர் பேசுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அவர் எப்பவும் போல தான் திட்டாரு, அவன் இதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டான், நீ எதுவும் பிரச்சனை பண்ணாதம்மா, நீ நான் கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் சரத்தை போட்டு சண்டைக்கு வந்து நீ போயிட்டு இப்போ என்ன அப்படி பயந்துட்டு அழுகுறியான்ட்டு இவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க கோமதியும் பழனியும். இவர் வெளியில் வராரு, இவங்க உள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கதிர் வெளியிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன மாமா அவர் தான் மட்டும் சொந்த வீடு வச்சிருக்காரா, இந்த மாதிரி நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் சொந்த வீடு வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவர் தான் அவரது மட்டும் சொந்த வீடு இருக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, இதை விட பெரிய வீடாக நான் கட்டுவேன் மாமான்னு சொல்லும்போது உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது மாப்பிள்ள, நீ சீக்கிரம் வீடு கட்டுற, நான் அவன் கூட வந்துடுறேன்ட்டு இவர் சொல்கிறாரு. உள்ளே வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ராஜு. இவர் உள்ளே வராரு. அப்பா சொன்னதை பற்றி நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, நாம் எது செஞ்சாலும் அவர் தப்பு தான் சொல்லுவார், அவர் அப்படித்தான், இதை பற்றி நான் தான் உனக்கு சொன்னேன்னு, அவர் நாம் எது செஞ்சாலும் தப்பு சொல்லுவார், அவர் எது சொல்கிறது மட்டும்தான் பெருசுன்னு பேசுவார், அதனால் இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதன்ட்டு. எங்கள் டியூஷன் எடுக்கிறது தப்பா, அவங்க திடீர்னு வருவாங்க நமக்கு தெரியாது ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் இப்போ இது தப்புன்னு சொல்கிறாங்க, நானும் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் இருந்தேன்ட்டு, இப்போ நீ எதுவும் உதவி பண்ணுறது வேணாம், முதல்ல நீ படி, அதுக்கப்புறமா நீ வேலைக்கு போகும்போது பார்த்துக்கலான்ட்டு. இவர் வெளியில் வராரு. வெளியில் வந்து அங்கே தங்கமயில் இருக்காங்க. இவர் வண்டியை போய் துடைக்கிறதுக்கு போகிறாரு. இவங்க கேட்குறாங்க, அது உங்களோட ஃப்ரெண்டு தான் பழைய வண்டியான்னு கேட்டவொடனே ஆமான்ட்டு. நீங்கள் உங்கள் அப்பா வண்டி கொடுக்க எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே அதுக்காக அப்படியே இருந்துருவீங்களா? மாமா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் வண்டி எடுத்து ஓட்ட வேண்டியது தானே, பழைய வண்டி அடுத்தவங்களதெல்லாம் உங்களுக்கு எதுக்குன்ட்டு இவங்க கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறது தப்பா நீன்ட்டு. என்ன தம்பி நான் தப்பாக சொல்லிட்டேன்ட்டு கேட்குறாங்க. நீங்கள் அப்பா கிட்ட போயிட்டு ராஜி டியூஷன் எடுக்கிறத பற்றி பேசுறது தப்பு சொன்னோன்னு அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு கேட்குறாங்க. நான் இந்த வீட்டில் ஒருத்தி தானே, நான் சொல்லக்கூடாதா கேட்கக்கூடாதா பேச்சோட பேச்சு சொல்லிட்டேன்ட்டு அவள் பாட்டுக்கு அவள் தனியாக எடுக்கிறா, இதை பற்றி நீங்கள் பேசுறது தப்பு, உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்துருக்கணும், அவள் பாட்டுக்கு அவள் சொல்லியிருந்திருப்பா, அம்மாவை ராஜி சொல்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எதுக்காக சொல்ல போனீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, மற்றபடி மற்றவங்க விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவங்க ஷாக் ஆகுறாங்க. இதுக்கு மேலே இவங்க என்ன பிரச்சனை பண்ணி வைக்க போகிறாங்கன்னு தெரியல.
இதே நேரத்தில் சென்னையில் மீனாவை செந்தில் ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. இவங்களுக்கு ஃபோன் வருது. அவங்க வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி கொஞ்ச நேரம் தான் ட்ரைனிங் இருக்குது, அதனால் நான் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன், நீங்களும் மாமா சொன்ன வேலையை போய்ட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுங்க, நாம் பீச்சு ஹோட்டலு ட்ரெஸ் வாங்குறதுக்காக ஷாப்பிங்கெல்லாம் போகணுன்ட்டு சொல்லும் போது இவர் சொல்கிறாரு, நேற்று நான் போயிட்டு வெளியில் சுற்றிட்டு வந்ததில் இரநூறுபா காலி ஆயிடுச்சு, அப்போ ஆயிரரூபா தான் கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லும் போது ஏன் கிட்ட இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம் கிளம்பலான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. இவர் ரெண்டு தடவை ஃபோன் பண்ணோம், செந்தில் கட் பண்ணிட்டாரு. ஏன் ஃபோனை கட் பண்ணிங்கன்ட்டு அது கம்பெனி காலுன்னு இவர் சொல்கிறாரு. மூணாவது தடவையும் ஃபோன் வருது. நாம் ரெண்டு பேரும் போகலான்ட்டு கிளம்பும்போது அந்த நேரத்தில் மூணாவது தடவையும் ஃபோன் வந்ததுனால சரி நான் ஃபோன் பேசிட்டு வரேன், நீ போயிட்டு வெளியே இரு, உன் கூடவே நானும் வருவேன், நீ வெளியே போயிட்டு இருன்ட்டு இவர் அனுப்பிடுறாரு. இங்கே இதுக்கு மேலே தான் அவர் ஃபோன் எடுக்க போகிறாரு. முதல்ல பாண்டியன் கோவமாக இருக்கார். இன்னும் என்ன இவர்கிட்ட கத்த போகிறான்னு தெரியல. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.